இப்போ group four tamililakkanam மயங்கொலிகள் பார்க்குறோம். அதாவது ஒலிவேறுபாடு கேட்டிருக்காங்க. மயங்கொலிகள்னால் மே மனம் மனம். மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் பொழுது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். மயங்கொலிகளில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னா எட்டு எழுத்துக்கள் இருக்குது. நால மூணு, மூணு சுழினா ரெண்டு சுழினா தானா. அடுத்து லா, இது வந்து குண்டுலான்னு சொல்லுவோம். இது வந்து சிறப்புலா, இது நடுவுலா. எப்பயும் நடுவில் போட்டுக்கிட்டோம்னா இது நடுவுலா அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்க முடியும். ர ர சின்னரா பெரியரா. இப்போ இது எட்டும் தான் மயங்கொலி எழுத்துக்கள். அடுத்து இதெல்லாம் பாருங்கள். ந மூணு சுழி ந அப்படின்னா நம்ம எங்கே சொல்கிறோம்? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுறனால இது நடுப்பகுதி. அதை விட கொஞ்சம் முன்னாடி வந்தால் ரெண்டு சுழினா, நல்லா பல்லு கீழே மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இப்போ மூணு சுழினா ரெண்டு சுழினா இது தானா. ஃபஸ்ட்டு நல்லா உள்ள நடுப்பகுதியில் வரும். நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதி, இது வந்து பல்லி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதி தொடுறனால. அடுத்து டானா, நம்ம இதில் இணை எழுத்துக்கள் பார்த்தோம்னா அது மாதிரி டானா தானா ராணா ஆகியவை இணை எழுத்துக்கள். இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் என்றும், டனாவை டன்னகரம்னு சொல்கிறோம், தானாவை தன்னகரம்ங்கிறோம், ரனாவை ரன்னகரம் அப்படின்னு சொல்கிறோம். சொற்களில் மூணு சுழினா ரெண்டு சுழினா இடம்பெறும் வகை ட என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். ட என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். அதாவது கசட தபர இணை எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த கசட தபரக்கு முன்னாடி என்ன வரும்? இந்த மெல்லி டனா இன்னு வரும், மெல்லின எழுத்துக்கள் வரும். கண்டம், வண்டி, நண்டு. ர என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். மன்றம், நன்றி, கன்று. அடுத்த பேஜ் பாருங்க. நகரம் வரவேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை உணர்க. இதெல்லாம் நம்ம பின்னாடி எழுதியிருக்கேன், மொத்தமாக அதை பார்த்துக்குவோம். இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துக்குவோம். ல ல இது வந்து குண்டுலா என்ன பண்ணுவோம்னா பற்களின் அடியை தொடுவதனால், இப்போ ஃப்ரண்ட்டில் வைக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, பற்களின் அடியை தொடுவதனால். நடுவுலா அன்னத்தின் நடுப்பகுதி, நடுவுலா அன்னத்தின் நடுப்பகுதி. சிறப்புலா நாவின் நுனி மேல்நோக்கு மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். இப்போ இந்த குண்டுலா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து வா மாதிரி இருக்கனால வகர லகரம், வா மாதிரி இருக்கிறனால வகர லகரம்னு சொல்கிறாங்க. ஸோ வகர லகரம்னா லா சொல்லணும். இது நடுவுலா அப்படிங்கிறத நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நகர லகரம், இது பொது லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ந மாதிரி இருக்கிறனால, ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிறனால நகர லகரம்.
அப்போ ல வகர லகரம்னா குண்டுலா, நகர லகரம்னா நடுலா. இது ல அப்படிங்கிறது தமிழுக்கே சிறப்பானது, இது சிறப்பு லகரம். இது மா மாதிரி இருக்கிறனால மகர லகரம், மகர லகரம் ழ அப்படின்னு நம்ம படிக்கணும். மகர லகரம். இது இலக்கண மரபு, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து ர ர இதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். ர ர ர எங்கே சொல்லணும்? சின்ன ராவை முன்னாடி சொல்லணும், பெரிய ராவை பின்னாடி சொல்லணும், அவ்வளோதான். அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவது ரகரம். இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம்னு சொல்கிறோம். அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம், பெரிய ரகரம் வருது. வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம். இது இடையின ரகரம்னு சொல்கிறோம். இது கசட தபர அளவுனா வல்லின ரகரம்னு சொல்கிறோம். இந்த பேர் மட்டும் வேணால் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து புக் பேக்கில் இதெல்லாம் இருக்குது. இது நான் மொத்தமாக எழுதி வச்சுருக்கேன், அதனால தான் அதெல்லாம் சொல்லலை. இந்த மாதிரி கேட்கலாம் நம்மளுக்கு. இந்த மாதிரி ரெண்டையும் கொடுத்துட்டு ஆப்ஷனில் இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சிரம் என்பது தலை, இலைக்கு வேறு பெயர் தலை. வண்டி இழுப்பது காளை, கடலுக்கு வேறு பெயர் பறவை, பறவை வானில் பறந்தது. கதவை மெல்ல திறந்தான். பூ மணம் வீசும். புலியின் கண் சிவந்து காணப்படும், கண்ணுக்கு மூணு சுழியின். குழந்தைகள் பந்து விளையாடினர், ப இந்து தான் வரும். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர், கோலம் போட்டனர். இந்த மாதிரி மயங்கொலி பிழைகள் கே கேட்குறாங்களா என்னன்னு தெரியல, இருந்தாலும் தெரிஞ்சுக்குவோம். என் வீட்டு தோட்டத்தில், என் வீட்டு தோட்டத்தில், என் அப்படிங்கிறது இது நம்பர். என் அப்படின்னா என்னுடைய வீட்டு தோட்டத்தில், அப்போ ரெண்டு சொல்லி எண் வரணும். மலர்கள் மனம் வீசின, மனம்னா வாசனை, இந்த மனம்ங்கிறது உள்ளம், அப்போ மனம்னா மூணு சுழி நான் வரணும், வாசம் வீசின அப்படின்னு. தேர் திருவிழாவிற்கு, திருவிழா திருவிழாவுக்கு சிறப்புலா வரும். சென்றனருக்கு இங்கே மூணு சுழியின் வராது, ரெண்டு சுழியின் வரும். வாழை பழம், பழம்கு சிறப்புலா வரும். மிகவும் நல்லது, இங்கே நடுவில் வரக்கூடாது, குண்டுலா வரணும்.